அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் இனிஷா,
உதயகாவியா.
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, 2025-26ஆம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் மார்ச் 14இல் தாக்கல். பல்வேறு புதிய அறிவிப்புகள் இடம்பெற வாய்ப்பு. தமிழக சட்டப்பேரவை கூட்டம் வருகிற மார்ச் 14ஆம் தேதி கூடுகிறது. அன்றைய தினம் தமிழ்நாடு அரசின் 2025-26ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று சபாநாயகர் அப்பாவு நேற்று அறிவித்தார். இந்த பட்ஜெட்டில் பல்வேறு புதிய அறிவிப்புகள் இடம்பெற வாய்ப்புள்ளது.
நெல்லையில் ரூபாய் 56.36 கோடியில் பொருநை அருங்காட்சியகம் கட்டுமான பணிகள் ஏப்ரலுக்குள் முடியும். நெல்லை கன்னியாகுமரி 4 வழிச்சாலையில் ரெட்டியார்பட்டியில் அமைக்கப்பட்டு வரும் பொருநை அருங்காட்சியக கட்டுமான இறுதிக்கட்ட பணிகளை அமைச்சர் எ.வ. வேலு நேற்று ஆய்வு செய்தார். நன்றி.